أمك يا ابن آدم باكيا والناس حولك يضحكون سرورا، فاجهد لنفسك أن تكون إذا بكوا في يوم موتك ضاحكا مسرورا. ولدتك أمك يا ابن آدم باكيا والناس حولك يضحكون سرورا، فاجهد لنفسك أن تكون إذا بكوا في يوم موتك ضاحكا مسرورا. ولدتك أمك يا ابن آدم باكيا والناس حولك يضحكون سرورا.
الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على حبيبه محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وطب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
புகழும் புகழ்ச்சியும் சர்வ படைப்பினங்களையும் படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவுக்கு என்றென்றும் நிலவட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் சையதுல் முர்சலீன் காத்தமுன் நபியீன் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை அடிபிறலாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷேக்மார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் நீங்கா நிலவட்டுமாக. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ் தஆலா வழங்கக்கூடிய எல்லா விதமான அருள்களையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. புனித இல்லமாம் கஅபா ஷரீஃபை தவாஃப் செய்யக்கூடிய, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், திருநபியின் ரௌலாவை தரிசித்து ஆனந்த பரவசம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள், நம் சந்ததியினர்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, நாம் உன்னதமான ஒரு நாளில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரஜபு மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த மாதம் அல்லாஹுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா சில மாதங்களை தேர்ந்தெடுத்து கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். அப்படிப்பட்ட மாதங்களில் ரஜபு மாதமும் ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, புனிதமான இந்த ரஜபு மாதத்தில் நாம் சில விஷயங்களை நாம் சிந்தனைக்கு கொண்டு வருவோம். அதில் மூன்று விஷயங்கள் மிக முக்கியமான காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது, அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட 4 மாதம், அந்த 4 மாதத்தில் ஒரு மாதம்தான் ரஜபு மாதம். நான் ஆரம்பத்தில் ஓதிய அந்த ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, இன்ன இத்தத்த ஷுஹூரி, அல்லாஹ்வினிடத்தில் இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இத்னா அஷர ஷஹ்ரன், அல்லாஹ்விடத்தில் மாதம் என்பது 12 இருந்து கொண்டிருக்கிறது. யௌம ஹலகஸ் ஸமாவாத்தி வல் அர்த மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அந்த 12 மாதங்களில் அல்லாஹு தஆலா வானம் பூமியை படைத்த காலத்திலிருந்து மாதம் என்பது 12 இருக்கிறது. அந்த 12 மாதத்தில் 4 மாதத்தை அர்பஅத்துன் ஹுரும், சங்கை பொருந்திய மாதமாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். 4 மாதங்கள் மிகவும் உன்னதமான மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் ஒரு மாதம்தான் ரஜபு மாதம். அன்பானவர்களே, நாம் இந்த ரஜபு மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த ரஜபு மாதம் என்பது ஜமாத்துல் ஆஹிர், அதே போன்று ஷஅபான் மாதத்திற்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த மாதம். இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தும் பொழுது அல்லாஹு தஆலா நம்மை கண்ணியப்படுத்துவான். ஏன் தெரியுமா? நபி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், அஸ்ஸமானு கத் இஸ்திதார கைஹைஅத்திஹி யௌம ஹல்கஸ் ஸமாவாதி ஹலகல்லாஹு ஸமாவாதி வல் அர்த். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளில் இருந்த பழைய நிலைக்கு காலம் திரும்பிவிட்டது. ஆண்டு என்பது 12 மாதங்களாகும். அஸ்ஸனத்து இஸ்னா அஷர ஷஹரன், வருடம் என்பது 12 மாதங்களை கொண்டது என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு, மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் சங்கை பொருந்திய மாதம், கண்ணியத்திற்குரிய மாதம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதில் 3 மாதம் சலாத்தத்தும் முத்தவாலியாத்தும், 3 மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடிய 3 மாதம். நபி அவர்கள் சொன்னார்கள், துல் கஅதா வ துல் ஹஜ் வ முஹர்ரம். துல்கஅதா மாதமும் துல்ஹஜ் மாதமும் முஹர்ரம் மாதமும், இந்த 3 மாதமும் தொடர்படியாக வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடியது. இன்னும் சொன்னார்கள், வ ரஜபுன் முதருன் அல்லதி பைன ஜமாதி வ ஷஅபான். நபி அவர்கள் சொன்னார்கள், ரஜபு மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால் அந்த மாதம் ஜமாத்துல் ஆஹிர் மாதத்திற்கும் ஷாபான் மாதத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தை அல்லாஹ் கண்ணியமான மாதமாக ஆக்கியிருக்கின்றான், அதனால் நீங்கள் இதை கண்ணியப்படுத்துங்கள் என்று சொன்னார். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு ஆயத்தில் இவ்வாறாக சொல்லுவான், ஸாலிக வமன் யுஅஸிம் ஷஆஇரல்லாஹ், யார் அல்லாஹ்வினுடைய அந்த அடையாள சின்னத்தை கண்ணியப்படுத்துகிறார்களோ, ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அவர்கள் உள்ளத்தில் ஈமானை துவக்கக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்வினுடைய அந்த கண்ணியப்படுத்தக்கூடிய அந்த அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துவார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்கள் என்று பல விஷயங்கள் இருக்கின்றது. அல்லாஹ் கண்ணியப்படுத்திய பொருட்கள் என்று பல பொருட்கள் இருக்கின்றது. அல்லாஹு தஆலா சங்கை செய்த மனிதர்கள் என்று சில மனிதர்கள் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அல்லாஹ் எதையெல்லாம் கண்ணியப்படுத்தினானோ அதையெல்லாம் யார் கண்ணியப்படுத்துவார்கள் தெரியுமா? உள்ளத்தில் தக்வா உடையவர்கள்.
இரையச்சமுடையவர்கள் அவர்கள்தான் அல்லாஹ் கண்ணியப்படுத்திய மாதத்தை கண்ணியப்படுத்துவார்கள், அல்லாஹ் கண்ணியப்படுத்திய மனிதர்களை கண்ணியப்படுத்துவார்கள், அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்திய இரவை கண்ணியப்படுத்துவார்கள், அல்லாஹ் கண்ணியப்படுத்திய நாள் ஜும்ஆவுடைய நாளை கண்ணியப்படுத்துவார்கள். இதுவெல்லாம் ஈமானினுடைய தக்வாவினுடைய ஒரு அடையாளம். இந்த மாதம் சங்கைக்குரிய மாதம், கண்ணியத்திற்குரிய மாதம். இதை நாம் சங்கை செய்ய வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்பது நமக்கு குர்ஆன் கற்றுத்தருகிறது. அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை கத்தாதா ரலியல்லாஹு கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். வஸ்தபா மினஷ் ஷுஹூரி ரமலான வ அஷ்ஹருல் ஹராம். அல்லாஹ் தஆலா மாதங்களில் இருந்து சிறந்த மாதமாக, கண்ணியமான மாதமாக அல்லாஹ் சில மாதங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அதில் ரமலான் மாதம், இன்னும் அஷ்ஹருல் ஹராம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் கண்ணியமான மாதம் என்று சொன்னானே, அப்படிப்பட்ட ரஜபு, துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த மாதத்தை அல்லாஹ் கண்ணியமான மாதமாக தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அன்பானவர்களே, இன்னும் சொன்னார்கள் நபி அவர்கள், வஸ்தபா மின் ஐயாமி யௌமல் ஜும்ஆ, நாட்களிலே சிறந்த நாளாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கின்றான் ஜும்ஆவுடைய நாளை, வெள்ளிக்கிழமையுடைய நாளை நாட்களில் சிறந்த நாளாக தேர்ந்தெடுத்திருக்கின்றான். வஸ்தபா மினல் லயாலி லைலத்தல் கத்ர், இரவுகளில் சிறந்த இரவாக அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்திருக்கின்றான் லைலத்துல் கத்ர் இரவை. இன்னும் சொன்னார்கள் அன்பானவர்களே, ஃபஅல்லமு மா அல்லமல்லாஹ், யா அல்லாஹ் தஆலா எதை கண்ணியப்படுத்தினானோ அதை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். கண்ணியமான மாதத்தை கண்ணியப்படுத்துங்கள், கண்ணியமான இரவை கண்ணியப்படுத்துங்கள், கண்ணியமான நாளை கண்ணியப்படுத்துங்கள். ஏன் தெரியுமா? இது ஈமானினுடைய ஒரு அடையாளம், தக்வாவினுடைய ஒரு அடையாளம். எதுவெல்லாம் இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னமாக இருக்கின்றதோ அதையெல்லாம் நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். அன்பானவர்களே, ஃபைன்ன தஅல்லமுல் உமூர மிம்மா அல்லமல்லாஹ், யார் இந்த கண்ணியப்படுத்துவார்கள் தெரியுமா? அல்லாஹ் கண்ணியப்படுத்திய விஷயங்களை எல்லாம் யார் கண்ணியப்படுத்துவார்கள் தெரியுமா என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், இந்த அஹ்லுல் ஃபஹ்மி வல் அக்லி, நல்ல அறிவும்
சிந்தனையும் விளக்கமும் உடையவர்கள்தான் இந்த நாட்களை, இந்த நேரத்தை, இந்த மாதத்தை, இந்த இரவை கண்ணியப்படுத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, நாம் அறிவுடையவர்களாக விளக்கமுடையவர்களாக இருக்கிறோம் என்றால் இந்த கண்ணியமான மாதத்தை நாமும் கண்ணியப்படுத்த வேண்டும். அது தக்வாவினுடைய ஒரு அடையாளமாக, இறையச்சத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அல்லாஹ் திருமறையில் ஒரு ஆயத்தில் இவ்வாறாக சொல்லியிருக்கின்றான், யஸ்அலூனக அனிஷ் ஷஹ்ரில் ஹராம். கண்ணியமான அந்த மாதத்தை பற்றி கேட்கப்பட்டது. கிதாலுன் ஃபீஹி, நபி அவங்கள்ட்ட கண்ணியமான மாதம் இருக்குதே, இந்த 4 மாதம், இந்த 4 மாதத்துல சில பேர் போர் புரிகின்றார்களே என்று கேட்கப்படுகிறது. சில பேர் சண்டையிட்டுக் கொள்கிறார்களே என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான், யஸ்அலூனக அனிஷ் ஷஹ்ரில் ஹராம் கிதாலின் ஃபீஹி குல் கிதாலுன் ஃபீஹி கபீர். நபியே, நீங்க சொல்லுங்கள், அந்த 4 மாதத்தில் உங்களுக்கு மத்தியில் போர் புரிவது, சண்டை செய்வது, சச்சரவு செய்வது இது மிகப்பெரிய பாவமாக இருக்கின்றது, மிகப்பெரிய பாவமாக இருக்கின்றது. ஏன் தெரியுமா? அல்லாஹு தஆலா தன் திருமறையிலேயே சொல்லியிருக்கின்றான், ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், அந்த மாதத்தில் நீங்கள் அநீதம் செய்யாதீர்கள். இந்த 4 மாதத்துல அநியாயம் செய்யாதீங்க, யாருக்கு மத்தியில் சண்டை செய்யாதீங்க, கொலை செய்யாதீர்கள், சச்சரவு செய்யாதீர்கள், பசாதை உண்டாக்காதீர்கள். ஏனென்றால் இது சிறந்த மாதம், கண்ணியமான மாதம் என்று அல்லாஹு தஆலா தன் திருமறையில் சொல்லி இருக்கின்றான். அன்பானவர்களே, அப்ப நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதத்துல சண்டையிடுவது கூடாது. அல்லாஹு தஆலாவும் சண்டையிடுவதை தடுத்து வைத்திருந்தான். உதாரணத்திற்கு நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகின்றார்கள். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லும் பொழுது, பலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், இந்த மாதத்தில் நீங்கள் அநீதம் செய்யாதீர்கள் என்று இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், இந்த 4 மாதங்கள் கண்ணியமான மாதம். இந்த மாதத்தில் நாம் பாவம் செய்தால் அந்த பாவம் இறைவனிடத்தில் மிகப்பெரிய குற்றத்திற்கு காரணமாக ஆகும். அன்பானவர்களே, இந்த மாதத்துல சிறு பாவங்களும் பெரிய பாவத்தை செய்ததை போன்று அல்லாஹ்விடத்தில் தண்டனைக்குள்ளானவர்களாக நாம் ஆகுவோம். அதே போன்று இந்த மாதத்தில் வல் அமலு ஸாலிஹு வல் அஜ்ருல் ஆவம், இந்த மாதத்தில் நல்லமல்கள் செய்தால் அந்த நல்லமல்களுக்கு மிகப்பெரிய நற்கூலி என்பது இருக்கின்றது.
சின்ன பாவம் செஞ்சாலும் பெரிய பாவம் செய்ததை போன்று, சிறிய அமல்கள் செய்தாலும் இறைவனிடத்தில் பெரும் அமல் செய்த நன்மையை இந்த மாதம் பெற்றுத் தருகின்றது. அதனால் இந்த மாதத்தில் அநியாயம் செய்யாதீர்கள், சண்டை சச்சரவு செய்யாதீர்கள் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, இஸ்லாத்திற்கு முன் காலத்தில் ஐயாமுல் ஜாஹிலியாவிலேயே மக்களிடத்தில் ஒரு பழக்கம் இருந்துச்சு. இந்த 4 மாதத்துல போரிடக்கூடியவர்கள் நிப்பாட்டிக் கொள்வார்கள், சண்டை சச்சரவை நிப்பாட்டிக் கொள்வார்கள். இஸ்லாத்திற்கு முன்பிருந்தே அந்த மக்களிடத்துல இந்த 4 மாதம் கண்ணியமான மாதமாக கருதினார்கள். தன்னுடைய தந்தையை கொலை செய்த ஒரு மனிதனே தனக்கு கிடைத்தாலும் அவனை கொலை செய்ய மாட்டார்கள். தன் மகனை கொலை செய்த ஒரு மனிதன் கிடைத்தாலும் அந்த மனிதனை இந்த மாதத்தில் அவர்கள் தண்டனை செய்ய மாட்டார்கள். இப்பயும் சவுதி அரசாங்கத்துல ஒரு வளமை இருக்குது. தூக்கு தண்டனை கைதியாக இருந்தாலும் இந்த 4 மாதத்துல அந்த கைதிக்கு கொலை செய்யப்பட மாட்டார். கொலை செய்ய வேண்டிய குற்றமுடையவர்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பாவம் செய்து அவர் மாட்டிக்கிட்டார், அவர் மீது கொலை குற்றத்திற்கு அவருக்கு தண்டனை, மறுபடியும் கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. ஆனா இந்த மாதத்துல செய்ய மாட்டாங்க. இந்த மாதம் முடிந்த பிறகுதான் செய்வாங்க. திருடி ஒரு மனிதன் மாட்டிக்கொண்டான், அவனுடைய கை வெட்டப்பட வேண்டும். இஸ்லாமிய மார்க்கப்படி திருடனுடைய கை வெட்டப்பட வேண்டும். ஆனா இந்த மாதத்துல குற்றத்தை நிறைவேற்ற மாட்டார்கள், குற்ற பரிகாரத்தை நிறைவேற்ற மாட்டார்கள். ஏன் தெரியுமா? இது சங்கையான மாதம். அந்த பழக்கம் என்பது தொன்று தொட்டு பல காலங்களாக அல்லாஹு தஆலா இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி கொண்டிருக்கின்றான். அரபி தேசத்து மக்களும் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த மாதத்துக்கு ஒரு பேர் இருக்குது, அசம், செவிடுன்னு அர்த்தம். ஏன் செவிடுன்னு சொல்லி இந்த மாதத்திற்கு பேர் வந்தது தெரியுமா? அன்னகும் கானு எத்தரக்கூனல் கிதாபு ஃபீஹி. இந்த மாதத்துல சண்டை சச்சரவை மக்கள் விட்டு விடுவார்கள், போர் செய்வதை போர் புரிவதை இந்த மாதத்தில் விட்டு விடுவார்கள். ஃபலா யஸ்மஉ ஃபீஹி கஅஅத்துல் சிலாஹ். ஆயுதங்களுடைய அந்த சச்சரவு, அந்த சத்தம் என்பது இந்த மாதத்துல கேட்காது. வாள்கள் இரண்டும் மோதிக்கொண்டு சண்டை சச்சரவு செய்யக்கூடிய அந்த சப்தம் என்பது இந்த மாதத்தில் கேட்காது. அநியாயம் என்பது இந்த மாதத்தில் செய்யப்பட மாட்டாது. அதனால யாராவது எனக்கு உதவி செய்யுங்கள் என்று யாரும் இந்த மாதத்தில் கத்த மாட்டார்கள். அரபியர்களிடத்தில் அந்த பழக்கம் இருந்துச்சு. அதனால இந்த மாதத்திற்கு பெயரே அசம்மு என்று சொன்னார்கள், செவிடு மாதம்.
எந்த பிரச்சனையும் இல்லாத நிம்மதியாக இருக்க வேண்டிய மாதம் இந்த மாதங்கள், 4 மாதங்கள். அதுல ஒன்றுதான் ரஜபு மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு சஹாபி, அவுஃப் இப்னு மாலிக்குல் அஷ்ஜஇ என்ற ஒரு சஹாபி. இந்த சஹாபி நபி உங்கள்கிட்ட வந்து சொல்றார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகனை மக்கத்து காபிர்கள் கைதியாக பிடித்து சென்று விட்டார்கள், எனக்கு மிகப்பெரிய கவலையா இருக்குது. யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்வது? என்னுடைய கவலையை போக்குங்கள், நான் என்ன செய்வது? எனக்காக துஆ செய்யுங்கள், என் பிள்ளைக்காக துஆ செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது நபி அவங்க சொல்றாங்க, யஅமுரு பிஸ்ஸப்ரி, பொறுமையாக இரு என்று நபி அவர்கள் ஏவிவிட்டு சொன்னார்கள். ஃபயகூலு லஹு இன்னல்லாஹ சயஜஅலு லக ஃபர்ஜன் ஃபலம் யல்பஸ் பஅத ஸாலிக இல்லா யஸீரன். நீ அமைதியாயிருப்பா, உன்னுடைய கவலையை அல்லாஹ் போக்கி உன்னுடைய மகனார் உனக்கு திரும்பி வருவான், அது உனக்கு சந்தோஷத்தை தரும் என்று நபி அவங்க சொன்னாங்க. சில நாட்கள் கடந்தது. மக்கத்து காபிர்கள் இந்த மனிதனை, அவருடைய பிள்ளையை பிடித்துக் கொண்டு போயிருந்தார்கள். அந்த மாதத்தில் அவங்க கொலை செய்ய மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அது இந்த கண்ணியமான 4 மாதங்கள்ல ஒரு மாதமாக இருந்துச்சு. இவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த கண்ணியமான மாதத்தில் கொலை செய்யக்கூடாது என்பதற்காக தன்னை கைதியாக வைத்துக் கொண்டு தன்னுடைய ஆடுகளை மேய்ப்பதற்கு அந்த மனிதத்தை விட்டுட்டாங்க. அவர் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தார், சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார், எப்படி நாம் தப்பிப்பது உங்கள்கிட்ட. ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. இரவு நேரத்தில் அந்த மனிதர் தப்பித்து ஓடினார் மதீனாவை நோக்கி. ஓடக்கூடிய சமயத்தில் அவர் சிறிது தூரம் போய் பார்க்கின்றார், தான் மேய்த்த அந்த ஆடும் பின்னோக்கி ஓடி வந்தது. தன்னோடு 3 மாசம் அன்பாக பாசமாக தம்மை மேய்த்த அந்த ஆடு, 300 ஆடுகள், அந்த ஆடுகள் அவரை பின்தொடர்ந்து வர ஆரம்பித்து விட்டது. மதீனா வரை அந்த ஆட்டை ஓட்டி கொண்டு வந்து விட்டார். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அந்த சஹாபி தன்னுடைய மகனாரையும் ஆட்டையும் அழைத்து கொண்டு போய் காண்பிக்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய ஆயத்தை ஓதினார்கள். வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்கின்றார்களோ, பயப்படுகின்றார்களோ, தக்வா உடையவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கஷ்டத்திலிருந்து வெளியேற்றி விடுவான். வெளியேற்றுவது மட்டுமல்லாமல் வயர்சுக்குஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உணவை கொடுப்பான். அவர்கள் அறியாத புறத்தில் இருந்து அவருக்கு உணவு கொடுக்கப்படும். தன்னுடைய பிரிய எங்கிட்டிருந்து வருதுன்னே தெரியாது. அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுடைய கஷ்டத்தையும் போக்குவான். சிரமத்தை மட்டும் போக்கிவிட்டது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அவர்கள் அறியாத புறத்தில் இருந்தும் ரிசுக்கு வழங்கப்படும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதி காமித்தார்கள். அன்பானவர்களே, அப்ப அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை தருகின்றான். அரபு தேசத்து மக்களிடத்தில் இந்த பழக்கம் இருந்தது. அதாவது இந்த நாட்களில் கொலை செய்ய மாட்டார்கள், சண்டை சச்சரவு செய்ய மாட்டார்கள், பாவமான காரியங்களில் ஈடுபட மாட்டார்கள், இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவார்கள். அல்லாஹ் தஆலாவும் அந்த யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்களை கண்ணியப்படுத்துவார். அன்பானவர்களே, இரண்டாவது விஷயம், முதல் விஷயம் நம்ம படிச்சோம், நம்ம பேசினோம், இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதத்தில் பரக்கத்தை கேட்கும்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறினார்கள். எப்பொழுது ரஜப் பிறை பார்க்கப்பட்டதோ நபி அவர்கள் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப் மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு அபிவிருத்தியை பரக்கத்தை தருவாயாக, ரமலானை நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் அடைந்து அதில் நோன்பு வைத்து நல்லமல்கள் செய்வதற்கு கிருபை செய்வாயாக என்று நபி அவர்கள் இந்த மாதத்துல துஆ செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த மாதத்துல நம்ம செய்ய வேண்டிய இரண்டாவது விஷயம், அல்லாஹ்விடத்தில் பரக்கத்திற்காக துஆ செய்ய வேண்டும். ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல இருக்கக்கூடிய விஷயம், என்னுடைய வாழ்க்கையில பரக்கத்து இல்லை, பரக்கத்து இல்லை என்று சொல்லக்கூடிய மக்கள்கள் அதிகமாகிவிட்டார்கள். பரக்கத்தை வேண்டும் என்று நாடக்கூடியவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். அன்பானவர்களே, பரக்கத்துனா என்ன தெரியுமா? நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், நல்லா சம்பாதிக்கிறது தான் பரக்கத்து, நிறைய பொருள் வச்சிருக்கவங்க தான் பரக்கத்தான ஆளு, அவங்கள்ட்ட தான் செல்வம் இருக்கிறவங்க தான் பரக்கத்தான மனிதர்கள் என்று தப்பான ஒரு எண்ணத்தை கொண்டிருக்கின்றார்கள் மனிதர்கள். பரக்கத்துடைய விளக்கம் என்ன தெரியுமா? கல்ல அததஹு வ கசுர நஃபஅஹு, சிறிய பொருளில் பெரிய பிரயோஜனத்தை தரக்கூடியதுதான் பரக்கத். சிறிய பொருள் பெரிய பிரயோஜனம். அதற்கு ஒரு சம்பவத்தை நபி அவர்கள் குறிப்பிடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 திர்ஹத்தை எடுத்துக்கிட்டு கடைக்கு போறாங்க, சந்தைக்கு போறாங்க, ஒரு ஆடை வாங்குவதற்காக.
10 திருகத்தை எடுத்துட்டு கடைக்கு போனாங்க, ஒரு ஆடையை வாங்கினாங்க 4 திருகத்துக்கு. ஒரு அன்சாரி சஹாபி வந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ் இக்ஸினி கமீசன் சகாக்கல்லாஹு மின் தியாபில் ஜன்னah. நபியே, எனக்கு ஒரு ஆடையை கொடுங்க, அணிவியுங்கள், உங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்து ஆடையை அணிவிப்பான் என்று சொன்னார். அந்த சஹாபி நபி அவங்க இருந்த ஆடையை கொடுத்துட்டாங்க. இரக்கமே உருவான நபி அவர்கள் கேட்டா இல்லைன்னு சொல்லாத இயற்கை குணமுடையவர்கள் நபி அவர்கள். யாரிடத்திலும் வாழ்க்கையில் இல்லை என்று சொன்னதில்லை. கேட்பவர்களுக்கு கொடுத்து கொடுத்து பழக்கமுடையவர்கள். கேட்ட உடனே ஆடை அப்படியே கொடுத்துட்டாங்க. அன்பானவர்களே, நபி அவங்க மறுபடியும் சந்தைக்கு போறாங்க. 4 திருகத்திற்கு இன்னொரு ஆடையை வாங்கிட்டு வராங்க. வரக்கூடிய வழியில மீதி 2 திருகம் இருக்குது நபி உங்ககிட்ட. ஒரு சிறுமி அடிமை பெண் அழுது கொண்டிருக்கின்றாள். ஏன் அழுகின்றாள் என்று கேட்கும் பொழுது, என்னுடைய எஜமானி 2 திருகம் கொடுத்து பொருள் வாங்க சொல்லி, சாமான் வாங்க சொல்லி சந்தைக்கு அனுப்பி வைத்தாள். அந்த 2 திருகத்தை தொலைச்சிட்டேன். அழுகாதம்மா, நான் தாரேன்னு சொல்லி நபி அவங்க மிச்சம் இருந்த 2 திருகத்தை அந்த பெண்மணிக்கு கொடுத்து விட்டு, அந்த அடிமை பெண்ணுக்கு சிறுமிக்கு கொடுத்து சாமான் எல்லாம் அந்த பெண்மணி வாங்கி விட்ட பிறகு மீண்டும் அழுகின்றாள். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஏமா அழுகிற? என்னுடைய எஜமானி காலையில் அனுப்பி வைத்தால் வெகு நேரமாக ஆகிவிட்டது, நான் இப்ப போனா ஏன் லேட்டுன்னு என்னுடைய எஜமானி என்ன அடிப்பாங்க, அதுக்கு பயந்து நான் அழுகிறேன். அப்படியா, வா நான் உன்னுடைய எஜமானிட்ட பேசுறேன். அழைத்துக் கொண்டு நபியவர்கள் வீட்டிற்கு செல்கின்றார்கள். சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நபியவர்கள் சொன்னார்கள். அந்த வீட்டிலிருந்து எந்த ஒரு சப்தமும் இல்லை. வீட்டு மக்கள் நபியவங்களுடைய சத்தத்தை கேட்டு நபியவங்களுடைய சலாமிற்கு அமைதியாக பதில் சொன்னார்கள். மறுபடியும் நபி அவங்க சலாம் சொல்றாங்க, மறுபடியும் அமைதியா பதில் சொல்றாங்க. நபி அவங்க காதுக்கு கேட்கல. மூன்றாவது தடவையா அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும் பொழுது வஅலைக்கும் சலாம் யா ரசூலல்லாஹ் என்று சொல்றாங்க. நபி அவங்க கேட்டாங்க, ஏன் முதல் சலாம் உங்க காதுக்கு கேட்கலையா, ஏன் அப்படி சொன்னீங்க? நபியே, உங்களுடைய சலாம் எங்களுக்கு துஆ, உங்களுடைய சலாம் திரும்ப திரும்ப எங்களுக்கு கிடைக்க வேண்டும், உங்களுடைய துஆ திரும்ப திரும்ப கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க அமைதியா இருந்தோம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பிறகு நபி உங்க இந்த சிறுமியை இந்த சிறுமியிடத்துல நீங்க கண்ணியமான முறையில நடந்து கொள்ளுங்கள், அடிக்கக்கூடாது என்று நபி அவங்க சொன்ன உடனே அந்த சிறுமியை, அந்த பெண்மணியை அந்த வீட்டு எஜமானி உரிமை விட்டு விட்டார். இன்றிலிருந்து இந்த சிறுமி அடிமை பெண் உரிமையிடப்படுகின்றாள் என்று சொன்ன உடனே நபி அவர்கள் அந்த பெண்மணிக்கு துஆ செய்து விட்டு சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான்.
நபி அவங்க சொன்னாங்க, 10 திருகம் மிகப்பெரிய பரக்கத். ஒரு அன்சாரி சஹாபிக்கு ஆடை கிடைத்தது. ஒரு நபிக்கு அல்லாஹ் இந்த 10 திருகத்தில் ஆடையை கொடுத்தான். ஒரு சிறுமி உரிமையிடப்பட்டால் இந்த 10 திருகத்துல நான் பார்த்த பரக்கத்தை விட வேற எதுலையும் நான் பார்க்கல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது பரக்கத் என்றால் சிறிய பொருளில பெரிய காரியம் நிறைவேறுவதுதான் உண்மையான பரக்கத். அன்பானவர்களே, அடுத்ததாக மூன்றாவதாக இந்த மாதத்துல நம்ம அதிகமாக துஆ செய்ய வேண்டும். துஆவென்றால் அல்லாஹ்விடத்துல அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான் என்ற இந்த துஆவை அதிகமாக நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இந்த மாதத்தை கண்ணியமான மாதமாக கழித்து நல்லமல்கள் அதிகமாக செய்து ரஜப மாதத்தையும் ஷாபான் மாதத்தையும் பரக்கத்தான மாதமாக அடைந்து ரமலானை அடைந்து அதில் நல்லமல்கள் செய்து நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.